கண்டிப்பாக சொல்லுறேன், அது தப்பு தாங்க. ஆட்டோ ஓட்டுறோம், ஒரு பொழப்பும் கிடையாது. எல்லாத்தையும் ஒன்று வேலை திருப்பி விட்டுட்டு சும்மா போயிட்டு வந்து பைக்கில், சரி ஆட்டோ தான் திரும்ப போகலையேன்னு சொல்லிட்டு பைக்கில் போனோம். அதுக்கு ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுருக்காங்க. இப்போ இது மாதிரி இருந்தால் ஒன்றும் இல்லை. இப்போ இவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுவாங்க? இது தேவையா நமக்கு? விவசாயம்லாம் எவ்வளோ பேர் சாகுறானுங்க, அது கேள்வி கேட்கறது வக்கு இல்லை. இது ஃபார்முலா ஓட்டி என்னதான் சாதிக்க போறோம் நம்ம? ஒண்ணுமே கிடையாது.
இப்போ தண்ணி அங்கங்க நிக்குது, அதை பத்தி என்ன சொல்றீங்க? மழை பெஞ்சா தண்ணி நிக்குது.
தண்ணி நிக்கிற எங்க ஊர் ஒண்ணு வந்து பாருங்க, மழை வந்தா எப்படி தண்ணி வரும்னு பாருங்க. ஏற்கனவே வந்து போய் தண்ணியெல்லாம் எடுத்தாங்க, சும்மா இல்லை. ஊர்ல வந்து காங்கிரீட் போட்டாங்க. காங்கிரீட் போட்டு ஊர் ஃபுல்லா பள்ளமாயிடுச்சு. வியூ அதாவது காங்கிரீட் போட்டு மேடு ஏத்திட்டாங்க, வீடு ஃபுல்லா பள்ளமாயிடுச்சு. அதுக்கு எதுனா வழி பண்ணாங்களா? ஒண்ணுமே கிடையாது.
இப்போ நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க, இதனால வருமானம் உங்களுக்கு வருதா? இந்த வழியா ஓட்டுற
ஏங்க நல்லா ஓட்டிருந்தாங்க, சும்மா இல்லாம ஃப்ரீ டிக்கெட்டுன்னு சொல்லி விட்டுட்டு இப்போ ஒரு ரூபாய் கூட வருமானம், ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கூட எடுக்க முடியலங்க.
ஆட்டோ உங்க சொந்த ஆட்டோமா வாடகை ஆட்டோயா?
வாடகை ஆட்டோ இரநூத்தம்பது ரூபா டெய்லி, இரநூத்தம்பது ரூபாய். அதுல தான் இப்போ இப்போதான் என்னது ஊப்பரு ஆப்பரு ஆ ராபிட்டோ கீபிட்லாம் விட்டு, அதான் ஊப்பரு ஆப்பரு கீப்பரு எதை எதை போட்டு தமிழ்நாடா இல்ல என்ன உண்மை புரியல. வாழுதா சாவுதான்னு தெரியல. ஆனா கவர்மெண்ட் சரியா தப்பான்னு தெரியல எனக்கு. உண்மை அதுதான்.
ஓ அவங்க நடத்துகிறாங்க நடத்தாங்க. அது ஏதோ செம்பரம்பாக்கத்தில் கூட car race ஏரியா இருக்குது, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது, அங்கே போய் நடத்தினா பரவாயில்ல. இது நிறைய பேர் வாழ்வாதாரமே போகுது இதனால. அந்த ரோட்டில் போகிறது டிராஃபிக் அதிகமாக ரெகுலராக போகிற இடமே இதுதான். ஒரு ரெண்டு நாள் போல் போகுது எங்களுக்கு. இதனால வந்து ஒரு வாரமாக இது ஒரு மாதமாக நடத்திட்டு இருக்காங்க, இது பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நாற்பது கோடி ஏதோ இது பண்ணாங்க, மழை நாள் எடுத்து பண்ணிட்டாங்க. திருப்பி நானூறு கோடி செலவு பண்ணுறாங்க. ரெண்டு நாள் கூத்துக்கு நானூறு கோடி போகுது. அந்த நானூறு கோடி ரோட்டில் எவ்வளோ வீடு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களாம் வீடு கட்டி கொடுக்கலாம், ரோடு சரி பண்ணலாம். அந்த ரோடு பிரி கல்ற பிரிட்ஜு ஏறுறதுக்கு முன்னாடி பள்ளம் வண்டிக்கிறான், மூணு பள்ளம். அவங்க வண்டி ஆக்சிடென்ட் ஆகி ஃபோர் கே போச்சு. எவ்வளோ வண்டி தனியாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அது யாருமே மீடியாக்காரங்க எதுவுமே கேட்கல. ஆனால் காசி மேலே இன்னைக்கு காலைல ஒருத்தவங்க போயிருந்தாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரன் இது பண்ணிட்டான். அது உடனே சரி அதான் இங்கே உடனே உடனே பண்ணுறாங்க. அதை போல் அங்கே ரோடு சரி பண்ணலாம்ல, தெருக்கு தெரு பள்ளம் ரோடெலாம் ரெடி பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் எதுவுமே பண்ண மாட்றாங்க. பழையபடி இந்த வாழ்வாதாரமே போகுது, ஆட்டோ ஓட்டுறது எல்லாமே போச்சு. ரெண்டு நாள் போல போகுது. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு கொடுப்போம். ரெண்டு நாள் போல போச்சுன்னா வீட்டில் யார் காசு தருவா? கடன் வாங்கி லோன் கட்டணும், எல்லாமே பண்ணுறோம். வீட்டு மா மாதம் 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 இஎம்ஐ காசு, டியூ காசு எதுவுமே போகுது.
மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுனுக்குறோம் ப்ரோ. சொல்ல போனால் இத்தனைக்கும் ஒரு ஒரு நாளைக்கு வந்து செலவு வச்சாலே
வண்டி செலவாயிடுச்சு, டிராஃபிக் போலீஸ் யாராங்க அப்படியே அடிக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது? அவங்க சொன்னால் அவங்களும் என்ன பண்ணுறது? அவங்க சொன்னல வழி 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 தான் விட்றாங்க தவிர அவங்களும் பேரியெல்லாம் விற்கிறாங்க. பிரிட்ஜெல்லாம் அந்த வண்டிக்கு போராட்டல பிரிட்ஜு மேலே மூணு பள்ளம் வண்டி வச்சுக்கிறாங்க.
இத்தனைக்கும் ரீசெண்டாக என்னோட பைக் கூட ஆக்சிடென்ட் ஆகிக்குது ப்ரோ.
ரோடு பெரிய ரோடாக இருந்தது, இப்போ சின்ன ரோடு ஆயிடுச்சு.
என்னோட ஆட்டோ கூட.
போகிறதும் வரதும் அதே ரோட்டில் தான். தினைக்கும் ஒரு நாலஞ்சு ஆக்சிடென்ட் தான் ஆயிடுது அந்த ரோட்டில். ஆனால் இதனால ஒரு மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. காசு இருக்கா வந்து ரேஸ் பார்ப்பான், காசு இல்லைன்னா ரோட்டில் உட்காந்து என்ன பண்ணுவான்? சாப்பாடுக்கு வழி இல்லாமல் நின்று தான் இருப்பான். அந்த ரோட்டில் போக முடியாமல் ஒரு நாலு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போகும்போது அவனுக்கு பெட்ரோல் கேஸ் ரேட்டு எல்லாமே எக்ஸ்ட்ரா போகுது. இதனால அவன் வாழ்வாதாரமே போகுது. இதை பற்றி கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்குது? எதுவுமே எடுக்காது.